Welcome to face master கம்மி. யாரை பார்க்க போகிறோம்னா ராஜேந்திர பாலாஜி R B உதயகுமார் மோதல் உருவாயிருச்சுன்றாங்க. ஏன்னா வந்து நம்மளுக்கு தெரியும், ராஜவர்மன் சொல்லிட்டு வந்து ராஜேந்திர பாலாஜி கூட இருந்தவர். அதுக்கப்புறம் அமமுக போயிட்டார். சி எம்எல்ஏ சீட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒருத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் கொடுக்கலன்னு சொல்லிட்டு இப்போ ராஜவர்மன் திருப்பி பார்த்தீங்கன்னா அதிமுக இணைஞ்சிருக்காரு. ஆர்பி உதயகுமார் அழைப்பின் பேரில் பார்த்தீங்கன்னா அவர் போயிருக்காரு. எடப்பாடி பழனிசாமிகிட்ட சால்வையை போட்டார். சரி, அதிமுக இணைஞ்சிட்டாரு. ஸோ இது வந்து ராஜேந்திர பாலாஜி கோவம் ஆகிடுச்சு. என் மாவட்டத்தில் உள்ளவர் நான் தான் நீக்கியிருக்கேன், எப்படி என்கிட்ட கேட்காமலே எப்படி இணைச்சிங்கன்ற மாதிரி. ஆர்பி உதயகுமார் எடப்பாடி பழனிசாமிகிட்ட என்ன சொல்லியிருக்காரு, நான் அமமுகலேருந்து ஒரு ஒரு முக்கிய புள்ளி முக்கியமான புள்ளியை நான் தூக்கிட்டேன்ற மாதிரி. அது ராஜவர்மன் தான், ஏற்கனவே அதிமுகவில் இருந்தவர், அங்கே போனார், அங்கே பெரிய லெவலில் எடுபடலை. திருப்பி இங்கே பார்த்தீங்கன்னா மண்டையை சொரிஞ்சிட்டு இங்கேயே வந்துட்டார் அதிமுகவில். இப்போ இவர் என்ன பண்ணுறாரு, அதிமுக பார்த்தீங்கன்னா அம்மா செயலான்ற ஒரு ஒரு அம்மா பேரவையில் பார்த்தீங்கன்னா ஒரு பதவி போட்டு கொடுக்குறாங்க. துணை செயலாளர் அது பதவி போட்டு கொடுத்தோன்னா அதுக்கு போஸ்ட் அடிச்சு விட்டுறாரு எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா நன்றி சொல்கிற மாதிரி. அதில் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் இருக்க ராஜேந்திர பாலாஜி பேரில், இன்னொரு மாவட்ட செயலாளர் இருக்க அவர் பேரும் இல்லை. இதுதான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து விஸ்வரூபம் அடிச்சிருச்சு. அந்த பே அந்த போஸ்டரை அடித்து ஒட்டினதுல காலையில் பார்க்கும்போது அது போஸ்டரே இல்லை, எல்லாமே கிழிச்சு போட்டாங்க ராஜேந்திர பாலாஜி ஆதரவாளர். ராஜேந்திர பாலாஜி R B உதயகுமார் எச்சரிக்கை கொடுத்துருக்காரு. ஸோ then மாவட்டங்களில் விருதுநகர் பக்கம் நீ வந்துடாதன்ற மாதிரி ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காரு. எடப்பாடி பழனிசாமிக்கும் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜிக்கும் ஒரு மோதல். இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அதில் மஃபா பாண்டியராஜனை உள்ளே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த எடப்பாடி பழனிசாமி கணக்கு போறாரு. விருதுநகரே பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜி கண்ட்ரோலில் தான் இருக்குது. இப்போ புதுசாக இன்னொரு ரப்பர் வரும்போது தன்னோட செல்வாக்கு கம்மியாயிரும், தன் கண்ட்ரோல் விட்டு போயிரும் விருதுநகர்ன்ற மாதிரி ஒரு பயத்திலே வந்து அதுக்கு முட்டுக்கட்டையாக பார்த்தீங்கன்னா வேலுமணியை வச்சு ஒரு காயின் கத்திருந்தார். இதை வேணாங்க, இரண்டு சட்டமன்றத்துக்கு ஒரு மாவட்ட செயலர் போடக்கூடாதுன்னு. ஸோ ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமிக்கும் ராஜேந்திர பாலாஜிக்கும் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாகவே ஒரு மோதல் இருக்கதா சொன்னாங்க. ஒரு தலைவரோட நினைவு நாள், அதுக்கு பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜி கூட எடப்பாடி கூட வராமல் தனியாக வந்துருந்தால் அது ஒரு பேச்சு. ஒரு திருமண விழாவில் கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து போறாரு, ராஜேந்திர பாலாஜி அதை வந்து தவிர்க்கிறார். அவர் மட்டும் கிடையாது, அவர் கூட இன்னொரு மாவட்ட செயலாளர் தவிர்க்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி எங்கெங்கே போறாரோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜி முழுமையாக போகிறதே த தவிர்க்கிறாரு. ஸோ அவங்களுக்குள்ள இருக்க மோதல் பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்பி உதயகுமாருக்கும் ராஜேந்திர பாலாஜி வரைக்கும் மோதல் போயிடுச்சு. ஸோ கிட்டத்தட்ட தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இருக்க முன்னாள் அமைச்சர் என்ன நினைக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமியோட தயவு நம்மளுக்கு தேவையில்லை, சசிகலா ஓபிஎஸோட தயவு தான் தேவை. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட தயவு கொங்கு மண்டலத்தில் இருக்க முன்னாள் அமைச்சர்களுக்கு, கொங்கு மண்டலத்தில் சார்ந்தவங்களுக்கு தான் தேவை, நம்மளுக்கு தேவை இல்லைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நினைக்க தோண ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ செல்லூர் ராஜு, ராஜேந்திர பாலாஜி எல்லாம் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல வந்து இப்போ ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணுன்றதுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு வரதா சொல்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா ஸோ ராஜேந்திர பாலாஜி, செல்லூர் ராஜு எல்லாம் பார்த்தீங்கன்னா மறைமுக ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்ற ஒரு பேச்சு இப்போ எழ ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.